செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த நீரை பருகியதாக குற்றச்சாட்டு எழுந்த விவகாரத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாஜக முன்னாள் மாநில தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பல்லாவரம் குடிநீர் விவகாரத்தில் திமுக அரசு படுதோல்வி அடைந்துள்ளதாகவும் தண்ணீரில் கலந்தது பிளீச்சிங் பவுடரா மைதா மாவா என்று பட்டிமன்றமே நடத்தலாம் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்துள்ளார்.
ஒரே நேரத்துல இத்தனை பேர் வாந்தி பேதியில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட மன வருத்தமா இருக்கிறது, அமைச்சர் வந்து இது தண்ணினாலாம் இல்ல மீன்னால அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அங்க உள்ள மக்கள் சில பேர்ட்ட கேட்கும்போது கலங்கெல்லாம் எங்க வீட்டுல தண்ணி வந்தது, அதுல டெப்ரிஸ்ன்ற இதெல்லாம் மிதந்துட்டு இருந்ததுன்னு சொல்றாங்க. இப்ப இவங்க வந்து இது பிளீச்சிங் பவுடரா இல்லைன்னா மைதா மாவான்ற பட்டிமன்றத்துல இவங்க நேரம் போகுது, அது கூட இவங்களுக்கு தெரியல. அதனால மக்களை காக்க வேண்டியது அரசாங்கம். நல்ல குடிநீர் என்பது அடிப்படை உரிமை மக்களுக்கு. அந்த குடிநீரை கூட கொடுக்கவில்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசும் படுதோல்வி அடைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்லணும்.
தொடர்ந்து அங்கு துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த பெண்களை அழைத்து வாழ்த்து தெரிவித்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.
முன்னாடி போய் கேட்டீங்களா? ஆ, அப்புறம் பாய் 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 இப்படி வாங்க பாய். ஆ. ஆ.
எந்த வார்டு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.